பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வில் இடரேதும் வாராது போதும். முருகா சண்முகா வேலவா.
பள்ளிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியாள் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் மாறாது எப்போதும். முருகா குமரா சண்முகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலும் போதும், வாழ்வை இடரேதும் மாறாது எப்போதும். முருகா சண்முகா வேலவா. உன்னிரு பதம் இணைந்து அன்புடன் தினப்பணிந்து,
உள்நீர் பதம் பணிந்து அன்புடன் திறம் தொழுது.
உன்னிரு பதம் இணைந்து அன்புடன் தினப்பணிந்து, தினமாய் போற்றும் என்பாய், தினமாய் போற்றும் என்பாய் நீ திருமுள்ளம் கனிந்து.
பள்ளிரு விழிகளிலே பரிவுடன் ஓர் விழியாள் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் மாறாது எப்போதும். முருகா குமரா சண்முகா.
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் முருகா, பாரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பல்நக சயனல் பகிர்ந்திடும் மருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா, பாரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா. வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா,
வண்ணமகில் ஏறி வரும் வடிவேல் அழகா.
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வள்ளி சிவனுடன் காட்சி தரும் முருகா.
பழைய நிறை விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியாள் என்னை நீ பார்த்தாது போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். முருகா குமரா சண்முகா.
சபையோர்க்கு அன்பணக்கம். இனிய உளவாக இன்னாத குரல் கனிருப்ப காய்க்க வந்துற்று. வள்ளுவரின் குரலுக்கேற்ப நான் யார் இதோ தெரிகிறதே, இதுதான் வானவராயன் கோட்டை. இந்த வானவராயன் கோட்டை ஆளக்கூடிய வானவராயனுக்கு மனைவியாக என்னுடைய பெயரோ வீரவல்லி. வீரவல்லி என்ற பெயர் பெற்று எவ்விதம் குறையில்லாமல் சீரும் சிறப்புடன் வாழ்ந்திருக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும். பார்ப்பதற்கு முன்பதாக காவலனை பார்க்க வேண்டும். காவலா, வாழ்க வாழ்கடா.
எங்க அம்மாவுக்கு குஞ்சு வணக்கம் வைக்கிறேன்.
ஆமா, டேய்
குனிந்து வணக்கம் வைக்கிற.
எங்க அம்மாவுக்கு குனிந்து பணிவோடு வணக்கத்தை வைக்கின்றேன். அம்மா நல்லா இருக்கிறீங்களா?
ஏண்டா நல்லா இருக்கிறேன்டா. எனக்கு என்ன குறை?
கேவுரா இருக்கு இல்லையா?
கேவுருலாம் கிடையாது.
அம்மா
ஏண்டா மைதா, இங்க வா.
மயிலாவா? அம்மா
தெரியாத சொல்றது குழந்தை, நீ தானே விலைக்கு சொல்லணும். உனக்கு அது செட்டா வந்து நீ சின்ன பையன், அப்பா கரும்பு தோட்டத்துக்கு தனி பையன் வர போ போ. வணக்கம்மா.
வணக்கட்டா.
நான் ரெண்டாம் கட்டம்மா கம்பெனில ரெண்டாம் கட்டம்மா.
ரெண்டாகத்தான் பார்த்தாலே தெரியுது. ஏண்டா டேய், இப்பொழுது என்னோட கணவரை பார்க்க வேண்டும்டா.
சொல்லியம்மா. ஐயோ, உங்க வீட்டுக்காரர் உன்னாண்ட போய் வர சொன்னாருமா.
டேய், என்னுடைய மடைவிடத்திலே சென்று விரைவாக அழைத்து வான்னு சொன்னாரு.
நான் இப்படி சாப்பிட்டா அப்படி பூந்துக்கிறேன்.
நாட்டில தான் போய்ங்கிறேன் மவன நீ.
ஐயா வர சொல்லி உத்தரவுமா.
அப்படியா?
ஆமா,
போய் புறப்பட்டு போகலாம் வாடா.
ஏய் காட்டா,
என்ன கட்டி முடிச்சுட்டு நடந்துக்கிறீங்க? நீ முடிச்சா
என்னை நம்பி 3 ஜீவங்குது, காலி பண்ணிட்டு போறேன்.
யார் யாரா யார் யாரா?
உன்னை நம்பியா?
3 ஜீவங்குது.
யார் யாரு?
செய்யாறுல 1,
செய்யாறுல ஒண்ணு,
ஆர்மியில 1,
ஆறுல ஒண்ணு.
ஜெத்துல 1.
டே அம்மனாட்டி.
ஆறுல இருக்கிறது பேரு ஜோதி, செய்யாறுல இருக்கிறது பேரு கனிமா.
ம்.
மானாமதி கூட்டம் வச்சுட்டு பிரிக்கலாம்.
ஏய், இது யாருன்னா உனக்கு கேட்டாங்களா? என்ன கேட்டாங்க?
அப்படிலாம் ஆச்சு அவனுக்கு வலிக்காதுடா. எப்படி அடிக்கணும்னு சொல்லி கல்லு கல்லு மாதிரி வீடு வந்த என்ன வந்த
ஐயா இதோ இந்த அம்மா வருகிறார்கள் ஐயா.
மனைவி எங்கடா என் மனைவி?
வராங்க.
எங்க சொல்லுவாங்க?